இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கன்னியாகுமரி வருகை தரும் பிரதமர் மோடியின் பயண திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ் வணக்கம். ராஜேஷ், இந்த பயண திட்டத்தின் மாற்றம் குறித்த முழு விவரங்கள் என்ன ராஜேஷ்?
வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா மூன்று நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி நாளை கன்னியாகுமரி வர வருகை தர இருக்கிறார். இதற்காக தனி விமானம் மூலம் திருவனந்தபுரம் வரும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையில் உள்ள ஹெலிகாப்டர் இறங்கு தளத்தில் வந்து இறங்குகிறார். அங்கிருந்து பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்திற்கு கார் மூலம் சென்று அங்கிருந்து சிறப்பு தனி படகு மூலம் சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு சென்று சுவாமி விவேகானந்தர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அதுபோன்று அங்குள்ள கன்னியாகுமரி பகவதி அம்மனுடைய பாத மண்டபத்தில் வழிபாடு நடத்திவிட்டு அங்குள்ள தியான மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திலே தங்கி இருந்து தியானம் மேற்கொள்வதாக அவரது வந்து பயண திட்டமானது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று சற்று முன்பாக அவருடைய பயண திட்டத்தில் சிறிது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதாவது நாளை மாலை திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வரும் பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை ஹெலிகாப்டர் இறங்குதளத்தில் இறங்கி அங்கிருந்து கார் மூலம் நேரடியாக கன்னியாகுமரி பகவதியம்மன் கோவிலுக்கு செல்கிறார். அங்கு பகவதியம்மன் கோவிலில் உள்ள பகவதியம்மன் சிலையை தரிசனம் செய்து சுவாமி தரிசனம் செய்து மேற்கொண்ட பின்புதான் அங்கிருந்து மீண்டும் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்துக்கு சென்று தனி படகு மூலம் விவேகானந்த சுவாமி விவேகானந்த மண்டபத்துக்கு செல்கிறார். அதே போன்று மூன்றாவது நாள், அதாவது சனி வருகின்ற ஒன்றாம் தேதி சனிக்கிழமை, ஜூன் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை திருவள்ளுவர் சிலை மாலை வந்து விவேகானந்தர் நினைவு மண்டபத்திலிருந்து கரை திரும்புவதாக திட்டம் பயண பயண திட்டம் வந்து ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதிலும் சிறிது மாற்றம் ஏற்பட்டு சனிக்கிழமை மாலை சரியாக மூன்று மணி அளவில் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திலிருந்து படகு மூலம் திருவள்ளுவர் சிலைக்கு சென்று திருவள்ளுவர் சிலையின் சிலையின் பாதத்தில் மலர் தூவி மறு மரியாதை செய்வதாகவும் இந்த பயண திட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதற்காக பிரதமர் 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 நரேந்திர மோடியுடைய டெல்லியிலிருந்து சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகள் பகவதி அம்மன் கோவில், அதே போன்று திருவள்ளுவர் சிலை போன்ற இடங்களில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.